அனைவருக்கும் வணக்கம். நமக்கு டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான எக்ஸாம் டேட் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஆல்ரெடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் யூஜி டிஆர்பி வந்து முடிஞ்சு பிடி பிஆர்டிக்கு அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து படிச்சிருக்கலாம், நம்மளுடைய கட் ஆஃப் ப்ளஸ் வந்து நம்மளுடைய மார்க்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் அவங்கள பண்ண தவறை வந்து செய்யாதீங்க. உங்களுடைய முயற்சி வந்து முழுமையான முயற்சியாக ஈடுபடுத்தி செய்யுங்க. நிறைய பேர் வந்து ஒர்க்கிங் போகிறவங்க இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இதை வந்து டைமிங், படிக்கிற டைமிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து வீட்டில் இருக்க வந்து படிக்கிறவங்களுக்கு டைமிங் வந்து நிறையா இருக்கும். ஒர்க்கிங் பீப்புளாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து வேலைக்கு தான் போய் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருந்தால் போங்க. சப்போஸ் வந்து இல்லை நான் போகலனாலும் வீட்டில் வந்து மேனேஜ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக லீவ் போட்டு கூட படிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து எக்ஸாம் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க, சரிங்களா? டேட்டு என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் கூட நமக்கு வேறு ஏதாவது ஜாப், சரிங்களா, நம்ம எக்ஸாம் முடிச்சிட்ட பிறகு கூட வேறு எதனாச்சும் ஜாப் வந்து போகலாம். ஒரு சில பேர் வந்து பின்னாடி ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது எக்ஸாம் முடிச்சிட்ட பிறகு சப்போஸ் நம்ம அந்த ஒரு மாதம் வந்து ஸ்டடி பண்ணியிருந்தேன்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணியிருப்பேன். இது எந்த எக்ஸாம் இல்லை, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, சரிங்களா? லாஸ்ட்டாக ஒன் வீக் வந்து எனக்கு வந்து டைம் சரியாக கிடைக்கல, ஒன் மந்த் வந்து டைம்ஸ் வந்து சரியாக கிடைக்கல, அந்த டைம் கிடச்சிருந்தேன்னா நிச்சயமாக நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த சிவி லிஸ்ட்டுக்கு பக்கத்தில் போயிடுவாங்க, சரிங்களா? ஒரு நாலு மார்க்கு மூணு மார்க்கு இந்த மாதிரியான இது வந்து குறைஞ்சிருக்கும், அவங்களும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஏன்னா நமக்கு வந்து காம்படிட்டர்ஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் பேர் வந்து இருக்காங்க, அப்ளிகேண்ட் வந்து போட்டிருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆயிரத்தி எழுநூறு தான். அந்த ஆயிரத்தி எழுநூறுக்கு தான் நமக்கு வந்து இருக்கும். ஒரு சப்போஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் ஆகலாம், சரிங்களா? அது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து அந்த இதெல்லாமே பணி நிரவல் இதெல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டு இருக்கக்கூடிய ஒன் மந்த்து, சரிங்களா, நமக்கு வந்து எக்ஸாம் வந்து தள்ளி வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த ஒன் மந்த்து நமக்கான படிக்கிறதுக்கு கூடவே இன் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா இருக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஷெட்யூல் படி இருபத்தி மூணாந்தேதி ஷெட்யூல் படி ஓரளவுக்கு நீங்கள் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அதுலேயே உங்களுக்கு தெரியும், ஐயோ இன்னும் நம்ம இந்த கண்டென்ட் எல்லாமே படிக்காமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண கண்டென்ட்டை மீதி இருக்கக்கூடிய டைமுக்கு வந்து ஷெட்யூல் போட்டு கரெக்டாக one day plan, one week plan, exam time வரைக்கும் ஸ்டடி பிளான் இந்த மாதிரி போட்டு கண்டினியூவாக நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா ஒரு சில பேர் வந்து ஒர்க்கிங் போகிறவங்களா இருப்பீங்க. ஒர்க்கிங் போகிறவங்களா இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்டாப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க, சரிங்களா? நம்ம வந்து ஜாபுக்கு போகலை, போகாமல் இருந்தாலும் ஃபேமிலி வந்து ரன் பண்ண முடியும் அப்படின்னா ஒன் மந்த்து இருந்து கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்டடி பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் இந்த மாதிரி போயிட்டு இருந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் இந்த இன்பிட்வீனில் கொஞ்சம் கேப்பாக இருந்திருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் அதிகமாக ஆகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால் நின்றுட்டு கூட நம்ம அடுத்த ஸ்கூல் கூட வேறு ஸ்கூல் நியர்பை ஸ்கூல் இந்த மாதிரி கூட என்ன பண்ணிக்கலாம், போய்க்கலாம். இது என்னுடைய கருத்து, சரிங்களா? பின்னாடி ஃபீல் பண்ணுறதுக்கு இப்போயே நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ஏன்னா யூஜிடிஆர்பியில் அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் மனசு கஷ்டமாக கூட இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பாஸ் பண்ணி நிறைய இயர் நம்ம கூட பாஸ் பண்ணவங்களாம் நிறைய பேர் வந்து போஸ்டிங் போயிட்டாங்க. மறுபடியும் நீங்கள் வந்து அந்த ஃபீல் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னா முன்கூட்டியே உங்களுடைய பிளானிங் எல்லாமே போட்டு வச்சு சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி ஃபுல்ஃபில்லாக படிச்சுட்டு எக்ஸாம் வந்து நிறைவாக போய் எழுதுனீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இந்த மாதிரிலாமே இருக்கும், சரிங்களா? மைண்டில் ஐயோ எனக்கு வந்து டைம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஃபீல்டில் போய் எழுதணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இருக்கிற டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி எக்ஸாம்ஸ் வந்து எழுதுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாராலையும் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற கான்ஸ் மைண்ட் செட்டோடு எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.